அன்பர்களே, நண்பர்களே, உங்களின் பாலு. இந்த நான் ஜாதகத்தை பற்றி சாட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன், ராசி பலனை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஜோதிடத்தில் சகுனம், கனவு, அடுத்தால பெயர் அமைவது, இதெல்லாமே ஒரு அதனோட ஒரு உட்பிரிவுகள் தான். இன்னும் சொல்ல போகிறதாக இருந்தால் அந்த பெயருக்கு இப்போ வந்து ஆஞ்சநேயரோட பலம் வந்து அவர் எப்பவுமே ராமா ராமான்னு ராமநாமத்தை உச்சரிக்கின்றார். அந்த ராமா ராமாங்கிற ஒலியினோட பவர் தான் அவருக்கு அவ்வளவு சக்தியை கொடுக்க என்று சொல்வார்கள். அதனால் பேருங்கிறத கூட முக்கியம். அதை எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஜாதகம்னா எல்லா கட்டத்தையும் போட்டு அதை பார்த்து இதை பார்த்து நிறைய காசு கொடுத்தா கூட அவங்களுக்கு கொடுக்க மனசு வராது. அந்த காலத்திலேருந்து என்னென்னா பேர் மாத்திரம்னு சொல்லிட்டு ஒரு ஏயை போட்டுட்டு ஐயாயிரம் பத்தாயிரம்னு கொடுக்குறாங்க. ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், ஏ அப்படின்னு ஒரு ஏயை ஆட் பண்ணுறதுனால அதனோட ஒலி மாறப்போகிறது கிடையாது இல்லையா? அந்த ஒலியினால தான், ஒலியினோட சக்தினால தான் அந்த பலன்கள் நடக்கிறது என்று நான் சில சாஸ்திரங்கள் கூட சொல்லுகின்றன. என்னோட ஊர் வந்து ஒரு சிறிய கிராமம். ஸ்டில் now இப்போது வரைக்கும் அங்கே ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் கூட கிடையாது. எங்கள் ஊரில் முத முதல்ல காலேஜுக்கு போனது கூட நான் தான். நான் எங்கள் ஊரை விட்டு வந்து சென்னைக்கு வந்துட்டு ஒரு ஏழு எட்டு வருஷம் கழித்து தான் ஊருக்கு போனேன். எங்கள் கிராமத்திலோட முக்கிய பொழுதுபோக்கே வந்து சினிமா பார்க்கறது தான். சினிமா பார்க்கறதா இருந்தால் எல்லோரும் விவசாயம். எங்கள் ஊரில் உள்ள அத்தனை பேரும் விவசாயிகள் தான். அவங்க வந்து பக்கத்தில் தெற்கு பக்கமாக கடையம்ங்கிற ஊருக்கு அஞ்சு கிலோமீட்டர் போகணும். இல்லைன்னா பாவூர் சத்திரம் கீழே பாவூருங்கிற ஊருக்கு அஞ்சு கிலோமீட்டர் போகணும். போயிட்டு நைட் ஷோ போயிட்டு வீட்டுக்கு வந்தவுடனே மாட்டை எடுத்துக்கிட்டு ஏத்தம் இறைக்கிறதுக்கு போனால் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி அவங்க பழகிக்கிட்டவங்க. அவங்களோட ஒரே பொழுதுபோக்கு சினிமா தான். அதுவும் சினிமா ரசிகர்கள் இல்லாமல் வெறியர்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து எம்ஜிஆர் படம்னா காங்கிரஸுக்காரங்க போக மாட்டாங்க, சிவாஜி கணேசன் படம்னா டிஎம்கேக்காரங்க போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. எனது அப்பாவோட நண்பர் ஒருத்தர், அவரோட பசங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பையனுக்கு பேர் ரஞ்சன், இன்னொரு பையனுக்கு பேர் குமரேசன்னு பேர் வச்சுருந்தார். ரஞ்சன் என்பது வந்து தெரியும், அவர் வந்து நீலமலை இந்த திருடன் படத்தில் ஹீரோவாக நடிச்சிருப்பார். சந்திரலேகா படத்தில் அறிமுக சீன்லேயே பயங்கரமாக ஒரு பில்டப், அதாவது புலிக்குட்டியை பிடிச்சிக்கிட்டு வர்றது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து நிறைய ரெண்டு நாலஞ்சு படத்தில் நடித்தார். பழைய அட்ரஸ் இல்லாமல் போயிட்டார். இந்த குமரேசன் பேர் வச்சிருக்கிறார் இல்லையா பையனுக்கு, குமரேசன்னா யாருன்னு தெரியலை. அதை விசாரித்தேன். அபிமன்யுன்னு ஒரு படம், அது வந்து கலைஞர் கலைஞர் அவர்கள் வசனம் எழுதின படமாக. அதில் வந்து எம்ஜிஆர் வந்து அர்ஜுனனாக இருப்பாராம். அபிமன்யு வேலத்தில் நடித்த ஒரு பேர் குமரேசனா.
அதில் ஒரு சீன் என்னென்னா, அபிமன்யுவை நிராயுத பாணியாக விட்டுட்டு துரோணாச்சாரியார், துரியோதனன், கர்ணன், துச்சலம் போன்ற வீரர்கள்லாம் அவனை சுற்றி நின்று அவரை கொல்ல போகும்போது அபிமன்யு சொல்வாராம், எனக்கு வந்து நிராயுத பாணியை விட்டு கொல்றது ஒரு வீரனுக்கு அழகு கிடையாது, எனக்கு ஒரே ஒரு வாளை கொடுத்துட்டு என்கிட்ட சண்டைக்கு வாங்க, அது உடைந்த வாளாக இருந்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிறது அதனோட வசனம். அதை பேசி நடித்து அவர் ரொம்ப பிரபலமானாராம். அதை அந்த பையனோட பேருக்கு வச்சுருந்தார். அதுக்கு பிறகு அவர் படத்தில் நடித்த மாதிரி தெரியல. நான் இப்போ எட்டு வருஷம் கழித்து ஊருக்கு போகும்போது அந்த நண் எங்கள் அப்பாவோட நண்பரை சந்தித்தேன். சந்திச்சுட்டு பசங்கள்லாம் நல்லா இருக்கிறாங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன இது என்னைய தூக்கி வாரி போட்டது. நான் என்ன காரணம், என்னது பேர் வச்சாங்கன்னா அந்த பேர் வச்ச ஆளே அட்ரஸ் இல்லாமல் போயிட்டாங்க. அவங்க பேர் வச்சதுனால இவங்க பையன் பிள்ளைய மட்டும் எங்கே நல்லா இருக்க போகிறாங்க, அந்த பேர் வச்ச ராசின்னு சொன்னார். அதாவது அவர் பிள்ளை அந்த ரஞ்சன் குமரேசனுங்கிற பேர் வச்சதுனால தான் வீணாக போயிட்டாங்கங்கிற துணியில் சொன்னார். அது தப்பு. பெயர் வந்து அதை சொல்லுவாங்க, பெயர் அழகு பிணி மூப்பு சாக்காடு ஆறும் கருவில் அமைத்தபடி. ஒருத்தனுக்கு நல்ல பேர் அமைகிறது, அழகாக இருக்கிறது, இன்பம் அனுபவிக்கிறது, நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது, நல்ல சாக்காலம் சாப்பிடுறது எல்லாம் அவன் தலையிலே எழுதி வச்சிருக்க, அதை நம்மளால் மாற்ற முடியாது. அதனால நீங்கள் வந்து பேரை மாற்றணும் அதுன்னு சொல்லிட்டு ஒரு ஏயோ ஒரு ஈயோ ஒரு ஹெச்சோ ஆட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு வந்து எங்களை மாதிரிப்பட்ட ஜோசியர்களுக்கு நீங்கள் காசு கொடுத்து காசை வேஸ்ட் ஆக்காதாங்க. இன்னும் சொல்ல போகிறதாக இருந்தால் டி ராஜேந்தர் நல்லா இருந்துக்கிட்டு இருந்தார். அவர் நியூமராலஜி அப்புறம் ஹெச்இ என்னென்ன நம்பர்லாமோ என்னென்ன பே எழுத்துலாமோ ஆட் பண்ணிக்கிட்டு அப்பத்துலேருந்து அவர் இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டார். சிம்பு கூட எஸ்டிஆர்னு எப்போ பேரை மாற்றினாரோ அப்பத்துலேருந்து அவர் பெரிய அளவில் சைன் ஆகலை. எஸ்வி சேகர் அதே கதை. இதை விட பெருசாக சொல்கிறதா திருநாவுக்கரசு, அவர் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்தார். அறந்தாங்கி தொகுதியில் வந்து சுயேட்சையாக நின்று ஜெயிக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஆள் அவர். திருநாவுக்கரசுங்கிற பேரை திருநாவுக்கரசன்னு பேர் மாற்றினார். எனக்கு தெரிஞ்சு அப்புறம் அதுக்கப்புறம் அவர் அரசியலில் சைனாகவே இல்லை. இப்போ கூட திருச்சி தொகுதியில் எம்பி சீட்டு கேட்டு கேட்டு பார்த்து அவருக்கு சீட்டே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் கர்நாடகாவில் பிஜேபி சார்பில் முதன் மந்திரியாக இருந்த எடியூரப்பா அவர்கள் தனது பேரை எட்டின்னுங்கிற மாதிரி மாற்றினார். நெக்ஸ்ட் வீக்கே அவருக்கு முதல் மந்திரி பதவி போய்விட்டது. அதனால் நண்பர்களே, பெயர்லாம் வந்து கருவில் அமைந்தது. உங்கள் இதுதான் உங்கள் பேர். இப்போ பதினாறு வயதில் படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அவன் பேர் கோபாலகிருஷ்ணன், அவனை சப்பாட்டின்னு தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி அதை பற்றி நீங்கள் கவலையிட வேண்டாம். எங்களை மாதிரிப்பட்ட ஜோசியர்கிட்ட, அதாவது நேமாலஜிட்ட போயிட்டு ஒரு ஏயோ ஒரு ஹெச்சோ ஒரு இதோ ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு தலையெழுத்து மாற்ற போகிறது இல்லை.
இன்ஃபேக்ட் ஒலி ஒலி சம்பந்தம் மாதிரி ஒலியில் மாறுபட்ட இது இருந்தால் அது கொஞ்சம் ஒரு பத்து பத்து பர்சன்ட் தான் வேலை செய்யலாம். அதனால் அதை விட்டுட்டு உங்கள் ஜாதகத்தில் என்ன நெகட்டிவ் இருக்குதோ அதை போக்குறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், பாசிட்டிவாக படுக்கிறது ஏதாவது நவரத்னம் அணிய இருந்தால் எதை அணிய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொழிலில் மீது சும்மா உட்கார்ந்துட்டு பெரிய அளவில் ஆயிலாம்னு நினைக்க வேண்டாம். முயற்சி பெறுங்கள். நேரம் வரும்போது கடவுள் உங்களை கைதூக்கி விடுவார். நன்றி. மீண்டும் சந்திப்போம். உங்கள் பால்.